Welcome to all. இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான டெய்ஸி ஃப்ளவர் பார்க்க போகிறோம். எனக்கு நான் ஒயிட் கலரும் பிங்க் கலரும் எடுத்திருக்கேன். நீடில் கட்டர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் சூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் யானில் ரிங் not போட்டுட்டு 2 chain 1 2 yarn over பண்ணிவிட்டு மொத்தமாக உள்ள எடுத்து நான் ஹாஃப் டபுள் க்ரோசி போட்டிருக்கேன். மொத்தம் 11 டபுள் க்ரோசி வரும். இது செகண்ட் டபுள் க்ரோசி, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, கொஞ்சம் டைட்டாக புல் பண்ணோம்னா சின்னதாயிரும் இந்த வட்டம். சிக்ஸ்த்து, செவன்த்து, ஃபிஃப்த்து, செவன்த்து, eighth, last இதை ஃபஸ்ட்டு செயினோட ஸ்லிப் not போட்டணும். போட்டுட்டு எக்ஸ்ட்ரா யானை கட் பண்ணி விட்டணும். இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இந்த யானை கட் பண்ணி விட்டோம். இந்த second yarn pink colour, pink colour எடுத்துக்குவோம். இப்போ ரிங் நாட்டில் சுற்றி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ ஏதாவது ஒரு செயினில் விட்டு பிங்க் கலர் யானை எடுத்துக்கணும்.
அதில் 4 செயின். இந்த யான்ஸை இந்த மாதிரி உள்ளே எடுத்து விட்டோம்னா வெளியே இதாக தெரியாது. இந்த மாதிரி எடுத்து விட்டு மேலே ஒட்டுனோம்னா இந்த யான் உள்ளே போயிடும், வெளியே டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. 1 2 3 4 2 yarn over triple crochet பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு செயினில் உள்ளே விட்டு எடுத்து ரெண்டு ரெண்டாக வெளியே எடுக்கணும். இந்த ட்ரிபிள் க்ரோஷி. இதே மாதிரி அதே செயினில் நம்ம 3 டபுள் க்ரோஷி ட்ரிபிள் க்ரோஷி போட போகிறோம். ட்ரிபிள் க்ரோஷி வந்து 2 ட்ரிபிள் க்ரோஷி போட்டிருக்கோம். இது தேர்டு, ஃபோர்த்து, 2 2வாக வெளியே எடுத்து போடணும். இப்போ 4 chain, 1 2 3 4, 4 chain, 4 chain போட்டு நெக்ஸ்ட்டு செயினில் நெக்ஸ்ட்டு செயினில் ஸ்லிப், ஒரு ஸ்லிப் not. Next செயினில் ஒரு ஸ்லிப் not. இதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் 4 4 ட்ரிபிள் க்ரோஷி போடணும். 2 டைம்ஸ் யான் ஓவர் புல் பண்ணி வெளியே எடுத்து யானை 2 2 டைம்ஸ் வெளியே எடுக்கணும்.
1 2 3 4. Next செயினில் ஸ்லிப் not, யானை வெளியே எடுத்து slip knot. Next 4 chain, 1 2 3 4, 2 times yarn over. Next செயினில் ரெண்டு ரெண்டு செயினாக வெளியே எடுக்கணும். 2 3 3 third double crochet, fourth 2 2 times வெளியே எடுத்துட்டு 4 4 chain, 1 2 3. இந்த ஃப்ளவரோட பேட்டர்ன் என்னென்னா, ஃபஸ்ட்டு செயினில் யானை பிங்க் கலர் யானை ஸ்டார்ட் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு செயினில் 4 செயின், அடுத்த நெக்ஸ்ட்டு செயினில் 4 ட்ரிபிள் க்ரோசி, நெக்ஸ்ட்டு செயினில் ஸ்லிப் not, அந்த ஸ்லிப் நாட்லேருந்து அப்படியே நெக்ஸ்ட்டு ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆகும். 4 chain, 4 triple crochet, 4 chain, இந்த மாதிரி லாஸ்ட் வரை போட்டு வரணும். எல்லா செயின்லையும் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல். Triple crochet, 4 chain, next chain இல்லை ஒரு slip knot, 1 2 3 4. இந்த ஃப்ளவர் வந்து இது கிளிப்ஸு பண்ணுறதுக்கு, ஹேர் பேண்ட் செய்கிறதுக்கு, இந்த மாதிரி இல்லை ஏதாவது நம்ம பவுச்சஸ் இதில் எல்லாம் வந்து ஒரு மேலே அந்த பவுச்சஸ் மேலே வந்து சின்ன சின்ன ஃப்ளவர்ஸாக டெக்கரேட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் இந்த ஃப்ளவர் யூஸ் ஆகும். நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி இந்த ஃப்ளவர்ஸை யூஸ் பண்ணலாம்.
1 2 3 4. இந்த பெட்டல் தான் லாஸ்ட் பெட்டல். இதோட ஒரு ஃப்ளவர் கம்ப்ளீட் ஆகுது. 1 2 3 4, 4 chain. Next செயினில் 4 triple crochet. 1 2 2 2வாக வெளியே எடுத்துட்டு இது ஒன்றாவது ரெண்டாவது triple crochet. Yarn over 2 times, same 2 2 times வெளியே எடுத்துட்டு ஒரு டபுள் க்ரோஷி. இதோட 4 chain. 1 2 3 4. Join பண்ணி ஸ்லிப் not போட்டு லென்த்தியான கொஞ்சமாக விட்டு கட் பண்ணிடணும். ஃப்ளவர் முடிஞ்சுச்சு. அந்த லென்த்தி ஆன அப்படியே நீடில் வச்சு லைட்டாக புல் பண்ணி எடுத்தோம்னா அது வந்து வெளியே தெரியவும் செய்யாது, வெளியே தெரியவும் செய்யாது, வெளியே பிரிஞ்சும் வராது. இப்படி விட்டு நீடில் விட்டு இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கிறணும். ஒயிட் கலரை அந்த ஒயிட் கலர் ஏரியாவில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறணும். பிங்க் கலரை பிங்க் கலர் ஏரியாவில் மட்டும் விட்டு எடுத்துக்கணும். இந்த நான் எடுக்கிற மாதிரியே இந்த மாதிரி புல் பண்ணி எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ரொம்ப லென்த்தியாக இருக்கிற யானை அப்படியே எடுத்து விட்டுட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி இந்த பிங்க் கலர் யானை இப்போ சூப்பரான இந்த ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பின்னாடியும் ரெண்டு பக்கட்டுமே நீட்டாக இருக்குது. எதுவுமே அந்த நூலோட பிசுறு எதுவுமே தெரியாமல். நெக்ஸ்ட்டு க்ரீன் கலர் யான் எடுத்திருக்கேன். இந்த ஃப்ளவரோட ஜாயின் பண்ண ஒரு காம்பு மாதிரி செயின் போட்டுட்டு அது ஸ்லிப் not தான் நான் எல்லாத்துலேயும் போட போகிறேன். ஸ்லிப் not ஒவ்வொரு செயின்லேயும் ஸ்லிப் not ஃபுல்லாக ஸ்லிப் not போட்டு வந்துருங்க. ஸ்லிப் not ஃபுல்லாக ஒரு செயின் கூட மிஸ் பண்ணாமல் எல்லா செயின்லையுமே ஸ்லிப் not போட்டணும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இந்த செயின் வந்து லென்த்தையும் பண்ணிக்கலாம், கம்மியும் பண்ணிக்கலாம். நான் ஒரு 20 செயின் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான லென்த் அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வரும். மிச்சம் இருக்கிறதையும் ஃபுல்லாக போட்டு வந்துருங்க. நான் ஃபுல்லாக போட்டேன். இதை போட்டுட்டு கொஞ்சம் லென்த்தி யான் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி இந்த லீஃபை வந்து இதோட நீடில் வச்சு ஜாயின் பண்ணணும். நீடில்னால் ஊசி, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற யான் ஊசி. யான்லாம் கோர்க்கிறதுக்குன்னு கொஞ்சம் பெரிய ஹோல்டோட கொஞ்சம் பெரிய ஊசி இருக்குது.
இப்படி எங்கிட்டு வேணாலும் நம்ம திருப்பி வச்சு ஊசி வச்சு அதை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊசி சேம் கலர் யானை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அது தனியாக தெரியும். ஸோ அந்த க்ரீன் கலரு தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதனால் அந்த க்ரீன் கலர் யானையை நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ரொம்ப லென்த்தி வேணாம், கொஞ்சம் தான். நம்ம ஒரு 3 ஸ்டிச்சஸ் இல்லாட்டா ஒரு 4 அந்த அளவுக்கு தான் நம்ம தைக்க போகிறோம். இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தைச்சிக்கோங்க, இல்லைன்னா பிரியறதுக்கோ இல்லை தனியாக வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க. யானை கட் பண்ணி விட்டுட்டு அது லைட்டாக ஒரு சின்ன சின்ன 2 நூலையும் சேர்த்து ஒரு சின்ன முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக பிரிஞ்சு வராமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். ரொம்ப பெரிய முடிச்சாக போடக்கூடாது, ஒரு டைம் சின்னதாக போட்டுக்கிறணும். மிச்சம் இருக்க யானை பூரா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதே மாதிரி நீடியில் வச்சு எடுத்து திருப்பி முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பக்கட்டுமே இது பண்ணி இது பண்ணி திருப்பி திருப்பி எடுத்துட்டீங்கன்னா வேகமாக பிரியாது, வெளியே இதாகவும் தெரியாது. லாஸ்ட்டாக எக்ஸ்ட்ரா இருக்க யானை சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இந்த யானையுமே இதே மாதிரி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா யானை கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கட்டுமே நீட்டாக இருக்கும், எந்த யானுமே வெளியே தெரியாது.
அந்த அதர் சைடை இந்த ஃப்ளவரோட ஜாயின் பண்ணிக்கிறணும். ஜாயின் பண்ணி திருப்பாமல் நேராக வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். ராங் சைடு எது ரைட் சைடு எதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதை பார்க்கும்போதே நம்மளோட ஸ்டிச்சஸில் வந்து நல்லா தெரியும். நீட்டாக இருக்க சைடு அப்படியே திருப்பி அதே மாதிரி நீடில் வச்சு இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப இல்லை, ஒரு 3-4 ஸ்டிச்சஸ் மட்டும் போட்டுக்கோங்க போதும். நான் இந்த மாதிரி நியூ மார்க் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக திரும்பின மாதிரி இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஏதாவது ஒரு வெயிட் புக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்குள்ளே வச்சோம்னா அப்படியே செட் ஆகிடும். வெளியே அதிகமாக தெரியாதபடி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு லென்த்தியான சிசர் வச்சு கட் பண்ணிட்டு லைட்டாக ஒரு சின்ன நாட் போட்டுக்கிறேன். நான் நாட்டு வந்து தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம், தேவையில்லைனாலும் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு சீக்கிரமாலாம் பிரிஞ்சு வராது அது. இந்த நாட்டு போடாட்டாலும் நான் சொன்ன மாதிரி அந்த நீடில் வச்சு ரெண்டு பக்கட்டும் நம்ம புல் பண்ணி ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னாலே மேக்ஸிமம் பிரிஞ்சு வராது. அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீட்டான புக் மார்க் ரெடி. இந்த மாதிரி புக்கில் வைங்க, வச்சு பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நம்ம நோட் புக்ஸ் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். Thank you all. இதே மாதிரி நீங்கள் குரோசியட் பற்றி லேர்ன் பண்ணணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.